நடிகர் சூரி காமெடியனாக தன்னுடைய பயணத்தை துவங்கிய போதிலும் கடந்த ஆண்டில் சூரி நாயகனாக நடித்து வெளியான விடுதலை மற்றும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெளியான கருடன் படங்கள் அவருக்கு ஹீரோவாக மிகச் சிறப்பான ஓப்பனிங்கை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. தொடர்ந்து ஹீரோவாகவே நடிப்பேன் என்று கூறியுள்ள சூரி அடுத்ததாகவும் ஹீரோவாக நடித்துள்ள கொட்டுக்காளி படம் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸாக உள்ளது. இந்நிலையில் படம் குறித்து நடிகர் சூரி சமூக வலைதளத்தில் தன்னுடைய உற்சாகத்தை பகிர்ந்துள்ளார். இந்த படத்தில் தான் பாண்டி என்ற கேரக்டரில் நடித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த படம் உண்மைக்கு நெருக்கமான படமாக உருவாகியுள்ளதாகவும் இந்த படத்தில் தான் ஏற்று நடித்துள்ள பாண்டி என்ற கேரக்டர் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கும் ஒருவன்தான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சமூகம் சொல்லிக் கொடுத்த உறவு முறைகளையும் நம்பிக்கைகளையும் பெரிதும் நம்பும் கேரக்டராக பாண்டி அமைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த சமூகம் உருவாக்கிய பாண்டி என்ற கேரக்டருக்கும் பாண்டி என்ற தனிப்பட்ட மனிதனுக்கும் நடக்கும் மன போராட்டத்தை இந்த படம் பிரதிபலிப்பதாகவும் ரசிகர்கள் நிச்சயம் பார்க்க வேண்டிய படமாக கொட்டுக்காளி நிச்சயம் இருக்கும் என்றும் சூரி தெரிவித்துள்ளார். சூரி சினிமாவில் தன்னுடைய பயணத்தை காமெடியனாக துவங்கி முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடைபோட்டவர். சிவகார்த்திகேயன், ரஜினிகாந்த் உள்ளிட்ட நடிகர்களுடன் இணைந்து நடித்து ஏராளமான ரசிகர்களை தன்னுடைய பொடி லாங்குவேஜ் மற்றும் டைமிங் காமெடியால் கவர்ந்த சூரி சிவகார்த்திகேயனின் சீமராஜா படத்தில் தன்னுடைய ஜிக்பேக்கை வெளிப்படுத்தியிருந்தார். காமெடியனாக இருந்தாலும் அவரது இந்த முயற்சி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தது. இந்நிலையில் இயக்குநர் வெற்றிமாறனின் கண்களுக்கு இவருக்குள் இருந்த ஹீரோ வெளிப்பட்ட நிலையில் இவரை வைத்து விடுதலை என்ற படத்தை கடந்த ஆண்டில் கொடுத்திருந்தார் வெற்றிமாறன். இந்நிலையில் கொட்டுக்காளி சூரிக்கு சிறப்பான வரவேற்பை பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மண்ணின் மனம் சார்ந்த கதையாக இந்த படம் உருவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ள சூழலில் தற்போது படம் குறித்த தன்னுடைய பகிர்வை நடிகர் சூரி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். தன்னுடைய முந்தைய படங்களான விடுதலை, கருடன் படங்களில் இருந்து இந்த படம் முற்றிலும் மாறுபட்ட திரைப்படமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.